Welcome to Sharmila Recipes. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தாங்கன்னா, என்னுடைய கிச்சனுக்கு நான் வாங்கின ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறேங்க. என்னுடைய கிச்சனுக்கு கொஞ்சம் தேவையான பொருட்களை தான் வாங்கியிருக்கேன். வாங்க வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேயும் மீஷோலையும் ரெண்டுத்துலேயுமே கலந்து தான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஒரு இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தாங்கன்னா, நான் வந்து கிளாஸ் பா பாட்டிலில் வந்து ஆயில் டிஸ்பென்சர் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய்க்கு ஒன்று நல்லெண்ணெய்க்கும் ஒன்று நெய்க்கும் வாங்கியிருக்கேன். இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பிளாக் கலரில் கிளாஸ் பாட்டிலில் தான் வாங்கியிருக்கேன். லிட்டு வந்து பிளாக் கலர்லேயும் ஒயிட் கலரில் கிளாஸும் இருக்குது. ஒன்றில் வந்து நெய் ஊற்றி வச்சுக்கலாம், இன்னொன்றில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இதில் வந்து நெய் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஏதாவது ரெசிபி செய்யும் போது நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இது வாங்கினதுலேருந்து. அந்த ப்ரெஷ் உள்ளது வந்து நம்ம தோசைக்கு ஊற்றும் போது அழகாக எடுத்து இப்படி ஊற்றி விடலாம். அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தாங்கன்னா, நான் ஒரு கிளாஸ் பாட்டில் தான் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஆயிரம் எம்எல் உள்ள கிளாஸ் பாட்டில் தான் வாங்கியிருக்கேன். நல்லா ஒரு கிலோ அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கிளாஸ் பாட்டில் இருக்கிறதால ரேப் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா தர்மாக்கோல் போட்டு நல்லா சூப்பராக ரே ரேப் பண்ணி வந்திருக்கு. பேக்கிங்கும் சூப்பராக இருந்துச்சு. நான் அது வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். மீஷோவில் வந்து நல்ல ஒரு ஆஃபரில் தான் கிடச்சிருந்துச்சி. இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸாக வேணாலும் நீங்கள் கொட்டி கொட்டி வச்சுக்கலாம். இல்லைனா வந்து கடலை பருப்பு, உளுத்து பருப்பு, இல்லைன்னா க துவரம் பருப்பு எதை வேணாலும் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். லிட்டும் வந்து நல்லா ஸ்ட்ரா நல்லா வந்து சூப்பராக இருந்துச்சு. லிட்டு பார்த்திங்கன்னா பா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி டிரான்ஸ்பராக தான் இருந்துச்சு. ஒரு கிலோ அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிளாஸ் பாட்டில் வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து இது வந்து செட் பண்ணாமே வந்துருந்துச்சு. நம்ம இதை செட் பண்ணிக்க வேண்டியது தான். ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அதில் செட் பண்ணுறதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. கீழே ஒரு ஒரு ட்ரேவும் மேலே வந்து இதை இதை கீழே வந்து ட்ரேவை தூக்கி வச்சுட்டு அதை வந்து தண்ணி வந்து வடி வடிஞ்சு வரா மாதிரி ஒரு ட்ரே வச்சுருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் இதை செட் பண்ணிக்கிட்டோம். கீழே ட்ரேவை கொடுத்துக்கணும்.
மேலே வந்து பிளேட்டு, அதுக்கப்புறம் சீப்பரு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள்லாம் இந்த சைடில் அடுக்கி வச்சுக்கலாம். அப்புறம் கீழேயும் பொருட்கள் அடுக்கி வச்சுக்கலாம். கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். நான் வந்து இது ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தாங்கன்னா மசாலா பாக்ஸ் அஞ்சலை பெட்டி தான் வாங்கியிருந்தேன். அஞ்சலை பெட்டி வந்து என்கிட்ட ஏற்கனவே இருக்குது, இருந்தாலும் இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நம்ம அஞ்சலை பெட்டியில் வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து மெழுகு, ஜீரகம், கடுகு இந்தமாரி ஐட்டமும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை வாங்கியிருந்தேன். இது வந்து ஸ்கொயர் டைப்பில் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப்பில் எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு ரேக் ஒன்று வாங்கியிருந்தேன். கார்னரில் வைக்கிறதுக்கு ஒரு ரேக் ஒன்று வாங்கியிருந்தேன். இதில் வந்து கொஞ்சம் பொருட்கள்லாம் வந்து பாட்டில்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரேக் வாங்கியிருந்தேன். நம்ம கவுண்டர் டாப்பில் தூக்கி வைக்கும் போது ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக சின்னதாக சின்ன சின்னதாக அந்த நாலு கார்னர்லேயும் சின்ன சின்னதாக லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து அதில் போட்டுக்கிட்டோன்னா கார்னர் கார்னரில் வந்து அழகாக நிற்கும். அதனால் சொல்லிவிட்டு அதெல்லாம் மாட்டி வச்சு கார்னரில் தூக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம பாக்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தோன்னா ஒரு ரோலிங் ட்ரே தான் ஒன்று வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஆயில் பாட்டில்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஏற்கனவே என்கிட்ட ஆயில் பாட்டில்லாம் இருக்குது. இப்போ வாங்கின ஆயில் பாட்டில் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருந்தேன். கீழே வந்து இந்த ரோலிங் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து கிச்சனில் இப்படி நம்ம சமைக்கும் போது இப்படி எடுத்து எடுத்து சமைக்கிறதோட நம்ம ஒரு பக்கம் இப்படி இழுத்து சமைச்சி எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருந்தேன். இதில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஆயில் பாட்டில்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருந்தேன். இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் இதுக்கப்புறம் இந்த இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தாங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடி பிடிச்ச ப்ராடக்ட்டு தான். இது பிளாஸ்டிக்கில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கண்டெய்னர் வந்து நல்லா ஏர் டைட்டான ஒரு ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு ஒரு கண்டெய்னர் தான். பார்க்குறதுக்கு வந்து கிளாஸ் மாதிரி தான் இருக்கும், ஆனால் பிளாஸ்டிக் தான். நல்லா டைட்டாக இருக்கும். இதில் வந்து எல்லாமே துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, எல்லா பருப்புமே பருப்பு வகையும் இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸு இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கொயர் டைப்பாக இருக்கிறதால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா ஒரு ஆறு பீஸ் கொடுத்துருந்தாங்க. நல்ல ப்ரைஸ்க்கும் கிடைச்சதால நான் இதை வாங்கியிருந்தேன். இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன்.
நான் வாங்கின பொருட்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sharmila recipe subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில் நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank for வாட்சிங். Thank you.